வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. கோமதி, பாண்டியன், சரவணன் எல்லாருமே இருக்காங்க. ஃபோன் வருது. பாண்டியன் அட்டன் பண்ணுறாரு. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், நாளைக்கு நீங்கள் வரணும், உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மேடம் அப்படின்னு பாண்டியன் ஃபோனை வைக்கிறாரு. யாருங்க ஃபோனில் அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அதுவா, நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன் போகணும், அங்கே ஏதோ விசாரணை இருக்கா, எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், அவங்க ஏதோ 80 பவுன் நகை போட்டிருக்காங்களாம், அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. ஆ சரிங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. 80 பவுன் நகையை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க கோமதி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அப்போது அவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க, அப்போது நகையை கேட்டிருக்காங்களா, சரின்னு சொல்லிட்டு நகை எல்லாத்தையுமே எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போன உடனே அங்கே பாக்கியா எல்லாருமே வராங்க. இங்கே பாருங்கள், 80 பவுன் நகை போட்டிருக்கேன், என்னோடய பொண்ணுக்கு நான் 80 பவுன் தங்க நகை போட்டிருக்கேன், அந்த நகையெல்லாம் திருப்பி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நகை எல்லாமே பாக்ஸ்லேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிறாங்க. அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா எல்லாம் கருத்து போயிருக்கு. ஐயோ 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 ஐயோ, 80 பவுன் நகை தங்க நகையை நான் போட்டால் இப்படி கவரிங் நகையை கொடுக்குறாங்களே, எங்களை ஏமாத்துறாங்களே, இங்கே பாருங்கம்மா, நீங்களே பாருங்கள் எப்படிலாம் எங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு பாக்கியா அப்படின்னு நடிக்கிறாங்க. அதை பார்த்தோடனே அங்கே மீனா, எல்லா பாண்டியன், கோமதி எல்லாருமே இருக்காங்க. அப்படியே கோமதிக்கு அப்படியே பார்க்குறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, என்னங்க என்ன பேசுகிறீங்க, பொய் சொல்கிறீங்க, 80 பவுன் நகையில் 8 பவுன் தானே தங்க நகை போட்டீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஆமாம்மா உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அந்த மேடம் கேட்குறாங்க. இல்லைங்க, இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும், இவங்க பொண்ணு எங்ககிட்ட சொல்லிட்டாங்க, இவங்க எல்லாமே நல்லா மாட்டிக்கிட்டாங்க, நாங்கள் தான் சொல்லவே இல்லை வீட்டில் யாருக்கிட்டேயுமே, ஏன்னா தங்கமயில் யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க, என் வாழ்க்கையே போயிடும்னு எங்ககிட்ட அழுதாங்க, அதனால தான் இந்த உண்மையை நாங்கள் மறைச்சோம். அவங்க 8 பவுன் தான் இதில் நகை, தங்க நகை மற்ற எல்லாமே கவரிங் தான், வேணா அவங்க பொண்ணை கூப்பிட்டு கேளுங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ போய் அவங்க உன் பொண்ணை கூட்டிகிட்டு வா, தங்கமயிலை கூட்டிகிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வீட்டுக்கு போகிறாங்க. போனவுடனே இங்கே பாருடி தங்கமயில், நல்லா புரிஞ்சுக்கோ, இதுதான் லாஸ்ட்டு சான்ஸு, அங்கே போய் 80 பவுனும் தங்க நகை தான் போட்டோன்னு நீ சொல்லு, அப்போ தான் நீ போய் உன் புருஷனோட வாழ முடியும், இல்லைன்னு சொன்ன அவங்க எல்லாரும் சேர்ந்து இதோட உன் கதையை முடிச்சு விட்ருவாங்க, உன்னால் போய் உன் மாமாவோட வாழவே முடியாது அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அம்மா ஏம்மா இப்படி போய் பேசுகிற, நீ 80 பவுன் தங்க நகை போடவே இல்லை, நான் எப்படிம்மா போய் அங்கே போய் சொல்ல முடியும் அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. ஏய் பேசி தாண்டி ஆகணும், ஏதாவது மாற்றி சொன்ன உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னெல்லாம் வச்சு என்னால் சாப்பாடெலாம் போட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா ஏம்மா நீ இப்படி பேசுகிற, சரி வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. இங்கே பாருமா தங்கமயில், உண்மையை சொல்லு, 80 பவுன் போட்டிருக்காங்க, அது எல்லாமே தங்கமாக கவரிங்க சொல்லு அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. அப்படியே மீனாவை பார்க்குறாங்க. மீனாவுக்கு கோவமாக வருது, அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அப்படியே பார்க்குறாங்க. சொல்லுமா, எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லு, நீ சொல்கிறத வச்சு தான் எல்லாமே.